சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, கார்த்திகை திங்கள் முதலாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினாறு சனிக்கிழமை, முதலாம் தேய்பிறை நள்ளிரவு இரண்டு மணி வரை, கார்த்திகை விண்மீன் இரவு பத்து மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அங்கவியல் அதிகாரம் தொன்னூத்தி மூன்று கல்லுண்ணாமை. உட்கப்படார் ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கற்காதல் கொண்டொழுகுபவர். கார்த்திகை திங்கள் தேள் வடிவ விருசிக வீடு திருநின்றியூர் முதலாம் திருமுறை. சூளம்படை சுண்ணப்பொடி சாந்தம் சுடுநீரு பாலம் மதி பவளச்சடை முடிமேலது பண்டை காலன் வழி காலின் நொடு போக்கிக் கடிகமழும் நீலம் மலர் பொய்கை நின்றியூரின் நிலையோர்க்கே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. போகமார்த்த புன்முளையால் தன்னோடும் புன்னகலம் பாகமார்த்த வைங்கன் வெள்ளேற்றன்னல் வரமேட்டி ஆகமார்த்த தோளுடையன் கோவன ஆடையின் மேல் நாகமார்த்த பெருமான் மேயது நல்லாரே. இடங்களி நாயனார், மூர்த்தி நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், கணம்புல்ல நாயனார், சிவானந்த பரமஹம்சர், யாழ்ப்பாணம் ஆறுமுகசாமி சித்தர் ஆகிய அருளாளர்களோடும் காலாட்டுமுள்ளூர், திருநாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகழூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆறல் வடிவ கிருத்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. வெங்கல் விம்மு குழலிளையராடல் வெறிநீர் வெறி விரவு நீர் பொங்கு செங்கண் கருங்கயல்கள் பாயும் புகழூர்தனுள் திங்கள் சூடி திரிபுரம் ஓர் அம்பால் எரியூட்டிய எங்கள் பெருமான் அடிபரவனாலும் இடர்களியுமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றி எதிரியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம். திரிபித உலகத்தர் இருதொரு ஞானி தேர்விடத்தோர் ஒன்றை உரைசெயில் பிரமவித்தை ஒத்தரிதோ என்றும் இவ்வுலகு உரைப்பதனால் அரிசொல் கீதையிலும் பிரமசாதகரியினார்க்கு உளவருத்தம் என்பதனால் பெரியதோர் வருத்தம் என மறைதுணிந்து அப்பிரமம் நானென இருத்தலினே. வருத்தமொன்றின்றி சாரலாம் பிரமம் என்ற என் வகுத்த கீதையினூடு உரைத்தது எற்றினிக்காயெனில் பரஞானம் உணர்பவர்க்கு உண்ணுதல் உரைத்தல் நிறைத்திடுதொல்கள் ஒன்றும் வேண்டாது நீத்து வாழாயிருத்தலினால் அறுத்த மற்றதனுக்கு ஓர்ந்து நூல் தெளிதல் ஆக நீ துணிந்தினை போலும். கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. செய்யும் நம் தொழில் சிவனருள் நோக்கால் உய்யுமாறு அடை உண்மையருளியே நையும் மனத்தினே நாளும் தமிழினில் செய்யில் செய்யும் திறமெனக்கு அருள்கவே. அருள் பொழி அழகிய விழியும் அன்பர்கள் அகையிருள் போக்கும் திருமுகப் பொழிவும் அன்பால் சேர்ந்தவர் பவப்பிணி போக்கும் பெருகிய ஞானப் பாடலும் அடியேன் பேதமை நீக்கு பேரறிவும் தருசாந்தலிங்கர் திருவடியாகும் தாழ்மலர் பற்றுவோமே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.